இந்த ஒன்றிய அரசு, மானங்கட்ட அரசு, இவ்வளோ நாள் இங்கே கையை வச்சு அங்கே கையை வச்சு நம்ம கல்விக்குனே இவ்வளோ நாள் அந்த அனுப்பாமல் நிதியை ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி அதை கொண்டு போய் குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒதுக்கியிருக்காங்க, அவன் ஆள்ற மாநிலத்துக்கு. ஏன்னா நம்ம மும்மொழி கொள்கையை இந்தியா ஏற்றுக்கிறல. அப்போ நீ என்ன மிரட்டி பார்க்குறீங்களா நீங்கள்? ஏன்டா நாங்களாம் வரி கட்டலைன்னா இந்தியாவுக்கு எதிராக வரி, இந்தியாவுக்கு ஏது நிதி? எல்லா மாநிலமும் கட்டலைன்னா உனக்கு ஏது நிதி? அதில் அதிகமாக கட்டுறதே தமிழ்நாடு. எங்கே வரி காசை வாங்கி நீ குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் அங்கே படிக்கிறதுக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கு கொடு, நீ தனியாக கொடு. எங்களுக்குன்னு வச்சுருந்த நிதியை கொண்டு நீ ஒதுக்க, அந்த நிதியை கொண்டு போய் எடுத்து என்ன மயத்துக்கு அங்கே கொண்டு போய் கொடுக்குற? இதை எவராவது மற்ற கட்சிக்காரன் இன்னைக்கு அதிமுக அடிமை எடப்பாடி பழனிசாமி ஏதாவது கேட்டிருக்கா அப்படி இதை பற்றி? இந்த சங்கி சீமான் இதை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பானே, இதை பற்றி கேட்டிருக்காப்லையா? இந்த அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இதை பற்றி ஒரு வாய் திறந்திருப்பியா? ஹச் ராஜா இதை பற்றி கேட்டிருப்பியா? அக்கா தமிழிசை இதை பற்றி பேசியிருப்பீங்களா? ஓட்டு போடல மாத்திரம் உங்களுக்கு வலிக்குது இல்லை, தமிழ்நாட்டை எங்களை புறக்கணிக்கிறிய புறக்கணிக்கிறீங்க சொல்லி. எங்களுக்குன்னு வச்சிருந்த நிதியை நாங்கள் கொடுத்த வரி காசில் அது கல்விக்குன்னு உள்ள நிதியை ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி அதை கொண்டு போய் நீ உத்தரப்பிரதேசத்துக்கு குஜராத்துக்கு கொடுத்துருக்கீங்கன்னா அப்போ நாங்களாம் உங்களை உன்னை எதை வச்சு அடிக்கிறது? இது எத்தனை ஊடகங்கள் இதை பற்றி நீங்கள் பேசுறீங்க? அதை இந்த சங்கி சீமான்ட்ட கொண்டு போய் மைக்கை நீட்டிக்கு நிற்கிறிய காலையிலலாம் நிற்கலாம். இதை போய் கேளுங்க, அந்த ஆள்கிட்ட என்ன கேட்பான்ட்டு அது வாய் திறப்பானான்னு கேளுங்க பார்ப்போம். அடிமை எடப்பாடிகிட்ட போய் கேளுங்க. நாங்கள் அதை சமாளிச்சு இதுவரை எந்த இதுக்காக அரசு ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடாமல் இருந்திருக்கா? இது இது வருட வருடம் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ என்ன நினைக்கிறீங்க? நான் ஒன்றே ஒன்றே சொல்ல வரேன், உங்களுக்கு எங்களால் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கொடுக்குற வரியவே எங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியலைன்னா, அதில் ஒரு பங்கை கூட எங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியலைன்னா எங்களை பிரித்து விட்டுருங்கடா. நீங்கள் அப்படி தான் ஒரு இளைஞர்கள் மத்தியில் அப்படி தான் போக போகுது. நாங்கள் கொடுக்குற நிதியை நீ வச்சுக்கிட்டு எங்களை ஒன்று ஒன்றுக்கு புறக்கணிச்சின்னா உனக்கு எப்படி நாங்கள் செய்ய முடியும்? தமிழ்நாடை பிரித்து விட்டுரு. நீ எங்கே நீ மற்ற எல்லாம் மற்ற மாநிலத்தெல்லாம் சேர்த்து வச்சு நீங்களாம் போங்கடா. இப்படிலாம் போச்சுன்னா எங்களுக்கு இந்தியா மேலே வெறுப்பு வந்துடும் ஒருமைப்பாட்டுக்கே. ஒன்றிய அரசுனா என்ன? நாங்கள் கொடுக்குற எல்லா மாநிலத்தில் உள்ள வரியை கொடுத்து பிரித்து கொடுக்குறதா உன்னோட வேலை. ஆனால் பிரித்து பாதியை கொடுங்கடாடா, என்னதே கொடுங்கடானா மொத்த எங்களோட பின்தங்கி கட்டுற மாநிலத்துக்கு ஃபுல்லாக நீ கொடுத்துப்புட்டு நாங்கள் கொடுக்குற காசில் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறது உனக்கு என்னடா வலிக்குது?
இது மானங்கட்ட பயல்களுக்கு இங்கேயும் இந்த மோடிக்கு, ஆர்எஸ்எஸ் சங்கிக்கு, அண்ணாமலைக்கெல்லாம் முட்டு கொடுக்குற வரைக்கும் இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? உங்கள் பிள்ளைகள் தானே இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள படிக்குது. உங்கள் அக்கா பிள்ளைய, தங்கச்சி பிள்ளைய, உங்கள் பிள்ளைய, எல்லா பிள்ளைகளும் தானே படிக்குது. இப்படி போச்சுன்னா இங்கே எப்படி அரசு பள்ளி பள்ளிக்கூடத்தை நடத்த முடியும்? ஆனால் இருந்தாலும் மக்களின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கல்விக்குன்னு நம்ம தமிழ்நாட்டில் பாருங்கள், பட்ஜெட்டு அதிகமாக ஒதுக்குறது கல்விக்கு தான். போன்ற கூட அண்ணன் அன்பில் மகேஷ் கூட சொல்லியிருந்தார், நான் நிதி அதிகமாக ஒதுக்கி இருக்கிறது கல்விக்கு தான். அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு எங்கள் பிள்ளையை படிக்கணும்னு நினைக்கிறோம், எங்கள் காசை நீ வாங்கி வச்சுக்கிட்டு எங்களுக்கு நீ கொடுக்குறதுக்கு எங்களுக்குன்னு வச்சுருந்த நிதியும் கொண்டு போய் நீ உத்தரப்பிரதேசத்துக்கு குஜராத் கொடுக்குறீன்னா உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும்? மானங்கட்ட பயலுகளா. இப்படியே நிலைமை நீடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு ஒரு நாடு தனியாக தான் போக போகுது. அப்போ தான் நடக்க போகுது. இந்த சங்கியெல்லாம் அன்னைக்கு தான் வனப்புறான். ஒரு காலகட்டத்து மத்தியத்தில் நீங்கள் நஞ்சை விதைக்கிறியே, ஒரு காலம் ஓரளவு தான் பொறுமைக்கு இருக்க முடியும். நாங்கள் பொறுமையாக இருக்கிற அளவுக்கு எங்கள் பிள்ளைய நாளைய தலைமுறை பொறுமையாக இருக்கும்னு நினைக்காதீங்க. எங்களை பெரியவனாக பேச வைக்காதீங்க. அன்னைக்கு தான் அன்னைக்கே பெரியார் சொன்னார், எங்களை தனியாக விடுங்க, தனி தமிழ்நாடை த தனியாக பிரித்து விடுங்க அப்படின்னு. ஆனால் இதே நிலை நிமிடிச்சுன்னா ஒரு காலகட்டத்தில் தனியாக பிரிஞ்சு போகிறத தவிர வேறு வழி இருக்காது. இதை மாற்றிக்கிங்க.